நம்முடைய தமிழ்நாட்டிலே சேர, சோழ, பாண்டிய, பல்லவ மன்னர்களாலே கட்டப்பட்ட கோயில்கள் நிறைய உள்ளன. தஞ்சை பெரிய கோயில் இந்த கோயில்களுக்கெல்லாம் சிகரம் வைத்ததைப் போல விளங்குகின்றது. இவ்வாறு வரலாற்று புகழ்மிக்க இந்த திருக்கோயில்களெல்லாம் வெறும் வழிபாட்டு ஸ்தலங்களாக மட்டுமல்லாம வருகின்ற மக்களுக்கு அடைக்கலம் தருகின்ற அன்ன க்ஷேத்திரங்களாக விளங்குகின்றன. மேலும் நூலகங்களாக விளங்குகின்றன. ஏன் நீதிமன்றங்களாக கூட இந்த கோயில்கள் விளங்கியிருக்கின்றன. இத்தகைய புண்ணிய க்ஷேத்திரங்கள் தமிழக மக்களினுடைய வாழ்க்கையிலே ஒரு நீங்காத முக்கியமான இடத்தை வகிக்கின்றன. இவ்வாறு நம்முடைய ஆராய்ச்சியிலே பல சக்தி கோயில்கள், சிவ க்ஷேத்திரங்கள், வைஷ்ணவ தலங்கள் போன்றவற்றை நாம் சென்று ஆராய்ச்சி செய்திருக்கின்றோம். மேலும் சிறப்புமிக்க யந்திரங்கள், சக்கரங்கள், ஸ்ரீசக்கரம் போன்றவை பல ஆலயங்களிலே பிரதிஷ்டை செய்யப்பெற்று இருக்கின்றன. ஆகையினால்தான் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, கோவில் இல்லாத ஊர் பாழ் என்ற பழமொழிகள் எல்லாம் நம்முடைய நாட்டிலே விளங்குகின்றன. ஆகவே நம்முடைய ஸ்ரீ லலிதாம்பிகை அம்மன் திருக்கோயிலை அமைக்கும் பொழுதும் இந்த ஆலயம் ஒரு வழிபாட்டு ஸ்தலமாக மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு சனாதன தர்மத்தினுடைய தர்ம நெறியை, அறநெறியை போதிக்கின்ற புண்ணிய க்ஷேத்திரமாகவும் இருக்க வேண்டும் என்று நாம் கருதினோம். அவ்வகையிலே இங்கே வேல்யூ பேஸ்டு எஜுகேஷன் என்கின்ற பண்பாட்டு பயிற்சி குழந்தைகளுக்கு, பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நேரடியாக வழங்கப்பெற்று வருகின்றது. இந்த வேல்யூ பேஸ்ட் எஜுகேஷன் படிப்பிலே உங்களுடைய குழந்தைகளையும் பங்கேற்க செய்து அவர்களுக்கு நம்முடைய பாரத தேசத்தினுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் ஆன்மீக நெறிகளையும் அற நெறிகளையும் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை நல்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஒவ்வொரு ஆலயத்திற்கு செல்லும் பொழுதும் ஏதோ அந்த ஆலயத்திற்கு போனோம், வழிபாடு செய்தோம், திரும்பி வந்துவிட்டோம் என்று நாம் இருந்து விடுகின்றோம். அவ்வாறு இருந்து விடாம நம்ம ஆலயத்திற்கு நீங்கள் விஜயம் செய்தீர்களேயானால் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்திலே முதல் 12 நாமாவளிகளை உங்கள் மானசீக தியானமாக செய்து அம்பிகையை வழிபட வேண்டுமாக கேட்டுக்கொள்கின்றோம். இந்த உபதேசத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பர்கள் எல்லோரும் இப்பொழுது இந்த மந்திரங்களை உங்கள் மானசீக உபதேசமாக ஏற்றுக்கொள்ளலாம். ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ.
ஓம் ஸ்ரீ மகாராஜ்ஞை நமஹ. ஓம் ஸ்ரீமத்சிம்மாசனேஸ்வர்யை நமஹ. ஓம் சிதக்னிகுண்டசம்பூதாயை நமஹ. ஓம் தேவகாரியசமுத்யதாயை நமஹ. ஓம் உத்யத்பானுசஹஸ்ராபாயை நமஹ. ஓம் சதுர்பாஹுசமன்விதாயை நமஹ. ஓம் ராகஸ்வரூபபாஷாಢ்யாயை நமஹ. ஓம் குரோதாகாராங்குஷோஜ்வலாயை நமஹ. ஓம் மனோரூபேக்ஷுகோதண்டாயை நமஹ. ஓம் பஞ்சதன்மாத்திரசாயகாயை நமஹ. ஓம் நிஜாருணப்பிரபாபூர மஜ்ஜத்பிரம்மாண்டமண்டலாயை நமஹ. இந்த 12 நாமாவளிகளையும் அம்பிகையை நோக்கி உட்கார்ந்து உங்கள் மானசீக பிரார்த்தனையாக நம்முடைய ஆலயத்திலே நீங்கள் செய்வீர்களேயானால் உங்களுக்கு மன அமைதி, ஆயுள், ஆரோக்கியம், குடும்ப ஒற்றுமை, அஷ்ட ஐஸ்வர்யம், லக்ஷ்மி கடாட்சம் யாவும் நிகழும் என்று ஆசீர்வதிக்கின்றோம். ஓம் தத்சத். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.